மனித பிறப்பு என்பது சும்மா கிடையாதுடா. கடவுள் உண்மையை நேரா உணர்ந்து அடைய சொந்தமா கிடைத்த பெரிய வாய்ப்பு. ஆனா அந்த உண்மை அறிவு நம்ம கண், செவி, மூக்கு, நாக்கு, தோல் மாதிரி பொறிப புலனாலையும் மனசு கருவியாலையும் சாதாரண பகுத்தறிவாலையும் வெளிச்சமா வராது. அது எல்லாத்தையும் தாண்டி உள்ளே உள்ள அந்த ஓர்மை ஆன்ம போதத்துக்குள்ளதான் ஒரு சிறு வெளிச்சம் போல மெதுவா தெரிஞ்சிடும். அது கூட மேலிருந்து வரும் அருள், அன்பு, நெகிழ்ச்சி வந்த நேரத்துல தான் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால தான் எவ்வளவு மக்கள் ஆயிரம் பிரிவுல அறிவை வளர்த்து முன்னே போயிருக்காங்க. நாளும் இன்னைக்கும் கடவுளின் உண்மையான ரூபத்தை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. முன்னோர்கள் ஓதுறது ஒளியா ஒரு நாளும் ஓதாம இருக்காதன்னு சொல்லிட்டாங்க. ஓதுறது என்றாலே படிச்சு தெரிஞ்சுக்கிறது தான். அப்படி படிச்சு தெரிஞ்சிறது பிறர் உள்ள கருத்தை புரிஞ்சுக்கிற ஒரு வழி. ஆனா இப்படி படிச்சாலே கிடைக்கும் அறிவு அந்த உயர் அருள் உண்மையை முழுக்கவும் உணர்த்த சாத்தியமில்ல. எவ்வளவு காலமா படிச்சாலும் சில உண்மைகள் படிச்சா கிடைக்காதவ. ஏன்னா நாம் படிப்பது எல்லாம் வாச்சிய பொருள், சொல்லால உரைக்கப்பட்ட பொருள். ஆனா கடைசியில அடைய வேண்டிய உயர்ந்த உண்மை லட்சிய பொருள், அது சொல்றதால கிடைக்காத அனுபவ பொருள். கடவுளின் அந்த அருட் உண்மையை கருவி, கரணங்கள், இந்திரியங்கள், மனிதனின் வாய், சொல், கருத்து இவை எந்த துறையாலும் நமக்கு வெளியே எடுத்துக்காட்ட முடியாது. அதனால தான் அது வாச்சிய பொருள் அல்லன்னு சொல்லப்பட்டது. வாச்சியம் ஓதப்படும், லட்சியம் ஓதப்படாதது. ஆனா இந்த உலகத்துல இருக்கும் எல்லா ஓதப்படும் பொருளும் அந்த ஓதப்படாத உண்மையிலிருந்து தானே எழுந்திருக்கிறது. அதுதான் நம்முள் இருக்கும் அருட்ஜோதி, ஊமை எழுத்து மாதிரி உள்ள ஒலி எல்லாம் மெய் உண்மை. அதே உண்மையிலிருந்து நாத ஒலி எழுந்து அதுதான் புறத்தில் ஒளிமொழியானது. இதுதான் முன்னோர் ஓத்துன்னு சொன்னார்கள். வேதம் ஓதுறது சொற்களால் அல்ல, செவி வழி கரண பரம்பரை வழியா. ஆனா ஒரே ஓதல் முறையாலே கடவுள் உண்மை அடைய முடியாது. வேதம் கூட நாங்களாலே கடவுளை முழுக்க வெளிப்படுத்த முடியாதுன்னு சொல்லுது. அருள் ஒளி தான் கடவுளை கண்டு அடைய ஒரே வழி. அதனால்தான் vallalar உள்ளொளியாய் விளங்கினார். அகம் ஓங்கும் சுத்த சிவசன்மார்க்க நிலையிலிருந்து அருட்பெருஞ்சோதி கொண்டே கடவுளை கண்டு அடைய முடியும். இதுக்காக வேற எந்த பாதையும் உதவாது ன்னு அருள் விளக்க மாலையிலே சொல்லப்பட்டிருக்குது. ஓதாது உணர்தல் என்றதன் அர்த்தம் திருவருள் சார்ந்து உள்ளொளி எழுந்து ஒருமையிலே நின்று வாழ்ற நிலை. இந்த நிலை கிடைத்தவங்கக்கு சாதாரண கலையறிவுக்கு எட்டாத உண்மைகள் ரொம்ப தெளிவா தோன்றும். வெறும் மனசு ஒருமையா வைத்துக்கிட்டு இருக்கும் சில கண்ம சித்தர்கள், மேலை நாட்டு மன உள் ஆய்வு வல்லுநர்கள் கூட பல மறைப்பொருளை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி இருக்க கடவுளின் நேரடியான ஆன்ம அருஜோதி நிலையடைந்த vallalar அவர் அறியாமல் இருக்கக்கூடாதே.
அதனால தான் அவர் காணாததை கண்டார், கேளாததை கேட்டார், அறியாததை அறிந்தார். முன்னாள் ஆன்ம ஞானிகளின் மறைத்து வைத்தவர்களும் சூக்கும வடிவில் இருந்தவர்கள் கூட வள்ளல ஆற வந்து சந்திச்சு தங்களுடைய அனுபவத்தை வெளிப்படுத்தினார்களாம். இது மெய்யான சம்பவம். மேலும் அந்த அருட்பெருஞ்சோதி நிலையில் தானே முழுமையாய் திகழ்வதையும் அனைவர் உள்ளத்திலும் அதே ஒளிய ஆய் இருந்ததையும் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் அளவுக்கு ஏற்ப வெளிப்படுவதையும் அவர் அனுபவத்தாலே கண்டார். அதனாலே அவர் ஓதாமலே உள்ளத்தை படிக்கக்கூடியவர் ஆனார். இந்த உள்ளொளி இந்த உடம்பின் நடுவே சிரத்தினுள் நிராதாரமா முழுமையாய் விளங்குது. அதுதான் ஆதாரம். அதிலிருந்து கீழே 6000 ஆதாரங்களாக பிரிந்து ஒளி வீசும் என்பதை யோகிகள் அறியார். ஆனா சைவ சன்மார்க்கத்தில் அந்த மேலாதாரத்திலே தான் நிலை கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழும் நிலையைத்தான் வள்ளலார் எனக்கே ஆதாரமாய் அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறார். ஆகவே அருட் ஒளியை போற்றி அந்த உண்மையை ஓதாது உணர்ந்து அருள் இன்மையிலே வாழ்ந்திடுவோம்.